என்னடா நருட்டோ, என்ன பண்ற?
ஒரே டிப்ரெஷனா இருக்குடா.
டிப்ரெஷனா இருந்தா எனக்கு கால் பண்ண வேண்டியது தானடா?
டே, நான் உனக்கு கால் பண்ணி நீ போனே எடுக்கலல, அதனால தாண்டா எனக்கு டெப்ரெஷனா வந்துச்சு.
டேய், உனக்கு டிப்ரெஷனாக இருந்தால் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கலாம்ல, நான் கால் பண்ணியிருப்பேன்ல.
உனக்கா உன் பாக்ஸ்ல ஒரு மெசேஜ் வந்துருக்கும் பாரு.
அட ஆமா, எப்படா அமிச்ச?
போன மாசம். அவனால எனக்கு டிப்ரெஷன் மட்டும் தான் வந்துச்சு. ஆனா உன்னால ஸ்ட்ரெஸ், ப்ரெஷர், டிப்ரெஷன் எல்லாம் வந்துச்சு.
சொல்லு.
ஒரே டெப்ரெஷனா இருக்குடா. நீ கால் பண்ணி, உனக்கு கால் பண்ணி நீ போனே எடுக்கலல, அதான்டா உனக்கு டெப்ரெஷனா வந்துச்சு.
உனக்கு கால் பண்ணி.
நீ கால் பண்ணி, டே நீ கால் பண்ணி, டே உனக்கு கால் பண்ணி போன் எடுக்கல, அதனால தாண்டா உனக்கு டெப்ரெஷன். டே நான் கால் பண்ணி நீ போன் எடுக்கலல, அதனால தாண்டா உனக்கு டெப்ரெஷனா வந்துச்சு. அதனால தாண்டா டே நீ கால் பண்ணி, டே நான் உனக்கு கால் பண்ணி நீ போன் எடுக்கலல, அதனால தாண்டா எனக்கு டெப்ரெஷனே வந்துச்சு.
ம், கட் பண்ணு. ம். ஜெய், காதில் விஜய்.
நான் ட்ரெஸ் அழுக்கா இருக்கே.
அவனை பாரு. ம். ஆ, சொல்லு.
டேய், உனக்கு டிப்ரெஷனாக இருந்தால் என்கிட்ட சொல்ல வேண்டியது தானடா. டேய், உனக்கு டிப்ரெஷனாக இருந்தால் ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கலாம்ல, நான் கால் பண்ணியிருப்பேன்ல. டேய், உனக்கு டிப்ரெஷனாக இருந்தால் என்கிட்ட மெசேஜ் பண்ணியிருக்கலாம்ல, நான் கால் பண்ணியிருப்பேன்ல.
ம்.
டேய், உனக்கு டிப்ரெஷனாக இருந்தால் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கலாம்ல, நான் கால் பண்ணியிருப்பேன்ல.
உனக்கா உன் பாக்ஸில் ஒரு மெசேஜ் வந்துருக்கும் பாரு. உனக்கா உன் பாக்ஸில் ஒரு இந்த மெசேஜ் அனுப்பிச்சிருக்கும் பாரு.
ஆ, உனக்கா? ஆ.
உனக்கா? உனக்கா உன் பாக்ஸில் ஒரு மெசேஜ் வந்துருக்கும் பாரு. உனக்கா உன் பாக்ஸில் ஒரு மெசேஜ் வந்துருக்கும் பாரு.
அட ஆமா, எப்படா அமிச்ச?
ம்.
அட ஆமா, எப்படா அமிச்ச?
போன மாசம், போன மாசம், போன மாசம்.
போன குட்றா.
ம். ம், மறுபடியும். அவனால் எனக்கு டெப்ரெஷன் மட்டும்தான் வந்துச்சு.
அவனால எனக்கு டெப்ரெஷன் மட்டும்தான் வந்துச்சு.
ஆனால் உன்னால்
ஆனா உன்னால
எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு, டெப்ரெஷன் எல்லாம் வந்துச்சு.
என்னது? ஆனா உன்னால ஸ்டெப்பு பிரஷ்.
சொல்லு, அப்படியே சொல்லு.
ஆனா உன்னால எனக்கு ஸ்டெப்பு ப்ரஷ்.
சொல்லு, பரவாயில்ல.
ஆனா உன்னால ஸ்ட்ரெஸ் ப்ரெஷர் உன்னால stress pressure depression எல்லாமே வந்துச்சு.
எனக்கு stress, pressure, depression எல்லாமே வந்துச்சு.
ஆனா உன்னால stress pressure டெப்ரெஷன் எல்லாம் வந்துச்சு.
எனக்கு stress, pressure, depression எல்லாம் வந்துச்சு. ஆனால் உன்னால்
ஆனா உன்னால ஸ்ட்ரெஸ்
எனக்கு ம் ஏதாவது சொல்லுங்க. ம் ம்.
ஆனா உன்னால ஸ்ட்ரெஸ் ப்ரெஷர் டெப்ரெஷன் எல்லாம் வந்துச்சு.